கந்தசாமியின் மகிமை, அதாவது வாரியார் சொல்லுவாரு, அவரே சொல்லுவாரப்பா, முருகனை பத்தி சொல்லுவாரு, பெருமாளை பத்தி சொல்லுவாரு, சக்தியை பத்தி சொல்லுவாரு, சிவனை பத்தி சொல்லுவாரு, சித்தர்களை பத்தியும் சொல்லுவாரு. அதுபோல நாங்களாம் அவரை பார்த்து கேட்டு அடிச்சோம். இவ்வளவு கத்துக்கிட்டோமே, கத்த வித்தையை கத்துக் கொடுக்குற சொல்லிக் கொடுவாம அப்படி போய் வெயிலெல்லாம் உயிர் போற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி கஷ்டம் இருக்கு. அதனால இதை நீங்க மாறி எந்த வேலை மறந்தாலும், எந்த வேலையை மறந்தாலும் என் கந்த வேலை மறக்காதீங்க. அன்றாசபுரத்து என் பொங்கி குருவானப்படி சூடாமணி பையா கதிர்காம தப்பனே என் குருநாதா முருகா வந்து நில்லு. வேலவா வடிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, கந்தவேல் முருகா, கதிர்வேல் முருகா, கார்த்திகேயா செந்தில் நாதா, திருச்செந்தூர் முருகா வந்து நில்லு முருகா. ஆறு படையோன்னு வந்து நிக்கணும். அன்னைக்கு கோவப்பட்டு சின்ன குழந்தையா பிறந்து பழனியில கோவிச்சு வந்து தனக்குன்னு ஒரு மலை வச்சதான் பழனி மலை. அது கூட ஒரு தனியா இருக்குது, அதையும் எடுத்து வேற மாதிரி பண்ணிட்டீங்க. அது வந்து என்னதுக்காக வந்தா தெரியுமா? குழந்தைன்னு நினைச்சிடக்கூடாது. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. குழந்தை தான் தெய்வம். நம்ம பிறக்கும் குழந்தை நம்ம குல தெய்வம். அதை சனியனை இலைய செத்து தொலைன்னு சொல்றீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. கண்டிப்பா முருகன் தான், முருகன் ரூபத்துல வர்றாங்க, நேரடியா பேசுறாங்க, பெருமாள் ரூபத்தில் வர்றாங்க, கிருஷ்ணர் ரூபத்தில் வர்றாங்க. அம்மா என்கிட்ட டெய்லி பேசிக்கிருக்காங்க. நேற்று ஒரு செய்தி எடுத்தாரு, உடனே அவருக்கே சந்தோஷம். ஆனா நம்பல. அவர் கேட்டாரு, சிலை செஞ்சியான்னு கேட்கல. மணல்ல ஏற்கனவே திருச்செந்தூர்ல செஞ்சுவேன், வருஷம் வருஷம் செய்வேன், மணலுக்குள்ள பூமிக்குள்ள இருந்து பூஜை பண்ணேன். பந்தா பண்றவங்க எல்லாம் போட்டு வேற மாதிரி பண்றான். பப்பன்னு சொன்னா பின்னாடி எல்லாம் போறாங்க. அவன் என்ன செஞ்சாலும் வாங்கி குடிக்க ஆள் இருக்கு. நம்ம சொல்றதை கேட்க ஆள் இல்லை. கேட்க ஆள் இருந்தா நல்லது அப்படின்றக்காக அந்த மணல்ல வந்து வெளியில எந்திரிச்சு பார்த்தேன். நான் இப்ப எந்த பகுதியில் இருக்கேன்னா எம் கல்லுப்பட்டி, அதாவது சதுரகிரியை ஒட்டி இருக்கேன். முந்தா 4 நாளுக்கு முன்னாடி எங்க போயிருந்தேன்னா, எம்பெருமான் 12:05க்கு என்னை கூட்டு போய் கழுகு மலையில கொண்டு விட்டுட்டாரு. மலை மேல கீழே இறங்கி போனா அந்த மக்கள் என்னை பார்த்துட்டு வந்து, அண்ணாமலையில பார்த்தேனே சாமி, எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் ஆச்சு, எங்க கோயில் கும்பாபிஷேகம் ஆகலைன்னு சொன்னாங்க. நான் வந்து செஞ்சு தர சொல்லி என்னை உத்தரவு விட்டுருக்காருப்பா, என்ன வேணும்ப்பா அப்படின்னு கேட்டேன். எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுங்க. அந்த கிரிவலத்துக்கு முத முதல்ல ஆரம்பிச்சோம். எங்க போனாலும் திருவண்ணாமலையும் சரி, எங்க போனாலும் நாங்கள் கிரிவலத்துக்கு ஆரம்பிப்போம்ப்பா. அதுக்கு தகுந்த ஆள் வரணும். நம்ம கூலிக்கு ஆள் மாறாடிக்க முடியாது. வந்து செய்யற 10 பேர் போனாலும் போய் வந்தா நல்லா இருக்கும். ஒரே போராட்டமாக தான் இருக்கு. மலைகளை ஃபுல்லாக ஆக்கிரம் பண்ணிட்டாங்க. தீர்த்த மலையில ஒவ்வொன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல கலைகள் பண்ணிருக்கனால கழுகு மலையில கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லோரும் வந்து நீங்க அதில் கலந்துக்கிட்டு அந்த கும்பாபிஷேகத்துக்கு உதவி பண்ணுங்க. கிரிவல பாதையில கிரிவலம் போங்க. உங்க குறைகளை தீர்த்து வைங்க. முருகன் தான் காப்பாற்றுவார். முருகன் தான் யானை குழந்தை, அவர் தான் எல்லாத்தையும் காக்க போறாரு. அப்பனுக்கே சுப்பன், சுப்பனுக்கு அப்பன். பாத்தீங்களா? 6 படையோன்னு 6 யார் தெரியுமா? அதுக்கு தான் அன்னைக்கு சொன்னேன் 12 மாதம் எப்படி வந்துச்சுன்னு. இப்ப தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. மறுபடி ஒரு ஐயர் வந்து கேட்கிறார், சுவாமி நீங்க சொன்ன 12 மாத கதை எனக்கு அற்புதமா இருக்கு, அந்த கதையை மீண்டும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சொல்ல போறேன். அவர் 6 படையை பத்தி நான் சொல்லிடுறேன், யாருன்னு கேட்டுக்கோங்க.
பொறுமையா கேளுங்க. மாதத்தில் சிறந்த மாதம் மார்கழி மாதம் சொல்றாங்கப்பா. அதை வந்து நம்முடையதை வந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த ஆண்டாள் கதையை கொண்டு போயிடுறாங்க. எனக்கு ஞானப்பால் வாங்கினது காலையில 4 மணிக்கு தங்க கரண்டி தங்க கிண்ணத்து குடும்பம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட தான் நான் பிறந்தேன். பூக்கார் சந்தையில பிறந்தனால என்னுடைய பேரு மதுரை துறைன்னு வச்சாங்க. வெள்ளைக்காரன் காலத்துல வச்சாங்க, அதெல்லாம் செட் ஆகலை. அப்பா பேர் வேற என்னமோ பேர், அப்பாவோட அப்பா பேர் தாத்தா வந்து வைத்திலிங்க சாமின்னு பேர் வச்சாங்க. ஆனா வச்ச பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, அவர் பெரிய வைத்தியரும் மாந்திரிகம் எல்லாம் பண்ணக்கூடியவங்க. அவர் வந்து பெருமாளை கும்பிட்டாரு. இந்த தாத்தா என்ன சித்திரை மாதம் தூக்கி விட்டேன்னு என்னை தூக்கிட்டு வந்து ரோடு இன்ஜின் டிரைவராக இருந்தவர். என்னை அவர் பேர் கந்தசாமி. முருகனை பத்தி சொல்லி காமாட்சி பத்தி சொல்லவும் வாரியார் சொற்பொழிவு கேட்க போனோம். எனக்கு விவரம் தெரிஞ்சது வாரியார் வந்து அங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு, மீனாட்சி கோயில்ல உள்ள நடக்குது பாருங்க. அதை தூக்கி வெளியில எடுத்து வச்சுட்டாங்க. வச்சு கொஞ்ச நாள் கழிச்சு இயற்கையாவே அவரும் மரணம் அடைஞ்சிட்டாரு, எல்லாமே போச்சு. காலத்தால காசு கொடுத்தாதான் எல்லாம் நடக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவர் சொல்லி கொடுத்ததான் மாசத்தில் சிறந்த மாதம் மார்கழி மாதம். ஏன் மார்கழி அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிவனும் சக்தியும் ருத்ரதாண்டம் ஆடுறாங்க. ருத்ரதாண்டானா நீ தான் பெருசு நான் தான் பெருசுன்னு சண்டை போடும்போது ஒரு குடும்பத்துல சண்டை சச்சரவு. நீனும் டிகிரி படிச்சிட்டேன் நானும் டிகிரி படிச்சிட்டேன், அப்ப வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்றாங்க ரெண்டு பேருமே. அப்ப பிறக்கும் குழந்தை என்ன ஆகும்? ஆகையினால இருவரும் சண்டை போட்டு நீ எங்க அப்பன் பெருசு, இந்த மலை பெருசு, இந்த மலை பெருசு, எங்க அப்பன் பெரிய இதுன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் சிவனுக்கு சக்தி ருத்ரதாண்டம் ஆடும்போது இந்த சட்டை கிழிஞ்சிருது. சட்டை கிடையாது அது, அன்னைக்கு ஒரு துண்டு கட்டியிருப்பாங்க, அதான் மார்கழி. மாறு கிழிஞ்சதுனால மார்கழின்னு வந்துச்சு. இதை இவங்க மாத்திக்கிட்டாங்க வேற. மார்கழி கிழிஞ்சதுனால அப்ப தை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்மா தச்சுக்குடியா தை அப்படின்னா டெய்லரா கொடுத்த தை. மாசி எந்த கோவில் திறக்கிறாங்களோ திறக்கலையோ, அடைச்ச கோயிலாம் திறக்கிற நேரம் மார்கழி மாதம் முடிஞ்சு தை அதாவது மார்கழி தை மாசி, மார்கழி தை மாசி திறந்து அடைச்ச கோயில் எல்லாம் திறந்துடுறாங்க. அப்ப திறந்த உடனே அங்க வராத சாமியெல்லாம் வந்துருது. கருப்பசாமி இருக்கலாம், மாயாண்டி இருக்கலாம், முனியாண்டி இருக்கலாம், ஐயனார் இருக்கலாம், வீரபத்திரர் இருக்கலாம், எல்லா சாமியும் திறந்துடுறாங்க. அந்த 3 நாள் 10 நாள் கிளறி முடிஞ்ச உடனே திருப்பி உள்ள கொண்டு வச்சிருவாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாங்க, இந்த அம்மா நீ தான் ஆட தெரியும் நினைக்கிறியா, எனக்கு ஆட தெரியும், சரி சரி பணிஞ்சே போல, பணிஞ்சே போல, கொஞ்சம் கூட விட்டு கொடுத்து பேசாம இருக்கும்போது என்னில் சரிபாதி பங்குனி, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு பாதி நீ தான், எனக்கு தான் நீ அடங்கி இருக்கணும், நீ இடது பக்கம்னு சொல்றாரு. அதான் அந்த பாருங்க, என்னில் சரிபாதி பங்குனி, என்னில் சரிபாதி பங்குனி. நான் சித்தர் தொடமாட்டேன் பாடு. சித்தர்னா என்ன? சித்திரை, அதுதான் சித்திரை. சித்திரை அதாவது சித்தர் சித்திரை. தொடு வைகாசி, பாவம் செஞ்சவங்க காசியில கொண்டு வந்து கரைச்சிட்டு வருவாங்க. ஏதாவது ஒரு காய் பழம் என்னத்தையா விட்டுட்டு வருவாங்க. அது போல இந்த பாவத்தை அங்க விட்டுட்டு வருவாங்கன்னு சொல்லி நான் தொட மாட்டேன்னு சொல்றாரு. என்னில் சரிபாதி பங்குனி, நான் சித்தர் சித்திரை தொடு வைகாசி ஆணி. நீ இப்படி சொல்ற, நீ என்னைய, நான் எவ்வளவு பெரிய மன்னனோட பிள்ளை, எவ்வளவு சொத்து தொகை இருக்கு, உனக்கு நான் அடிமையா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஆடும்போது சிவன் ஆட ஆட இந்த அம்மா ஆடுது. ஆடி எல்லாமும் அவுந்து விழுந்துருது, ஒண்ணுமே இல்லை, எல்லா ஆபரணமும் அவுந்து விழுந்துருச்சு. ஆடிக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்த ஆபரணத்தை எடுத்து இந்த காலை தூக்கி இதுல வைக்கிறாரு. சிதம்பரத்துல பார்க்கலாங்க, ஆனா எல்லாம் மூடி மறைச்சிட்டாங்க. இங்க ஒரு ஊர்ல திருவனந்தபுரத்துக்கிட்ட இருக்கு. இந்த இடத்துல காதுல இதை எடுத்து மாட்டாரு. இந்த அம்மாவால முடியல. முடியலன்னு சொன்னோன்னே தோத்து போன உடனே தன்னுடைய நெத்திக்கண்ணால் எரிச்சுறாரு. தோத்ததுக்கு அடுத்த நாள் எரிச்ச சாம்பல்ல தான் 6 பிண்டம் ஆயிருது. 6 பிண்டம் என்னென்ன பிண்டம்? அறிந்த பிண்டம், அறியாத பிண்டம், தெரிந்த பிண்டம், தெரியாத பிண்டம் சொல்லி 6 பிண்டம். ஆனா 6 குழந்தை ஆயிருது எரிஞ்ச சக்தியோட சாம்பல். அப்ப 6 குழந்தையும் அனாதியா வாழக்கூடாதுன்னு சொல்லி 6 கன்னிமாரை உருவாக்குறாரு. 6 கன்னிமாரை அவங்கள வளர்த்து ஆளாக்கும் போது ஆதிபராசக்தி வந்து சொல்லி 6 பேரையும் ஒன்னா அணைச்சு 6 முகமாக்கி 12 கையில் 12 கல்லோடு கொடுத்து 12 ஆயுதங்களோட வந்து அவரை உருவாக்கி சூரபத்மனை அழிக்க பிறந்தவர் தான் முருகப்பெருமான். 12 மாதமும் என் முருகன் தான். கார்த்திகை எத்தனை வருதோ அன்னைக்கு முருகன் தான். இந்த 6 பெண்களையும் ஆகாயத்துல போய் நீங்க கார்த்திகை பெண்ணாயிருன்னு சொல்லிட்டாங்க. அதான் ஒவ்வொரு நாள் கார்த்திகை கிருத்திகைன்னு சொல்றோம் இல்லையா? அவங்க தாய் அவங்க பெக்கலை, எல்லாரும் போல பெக்கலை, நெத்திக்கண் எரிச்சு அம்மாவை எரிச்சு வந்ததுனாலதான். இது எவ்வளவு ஒரு அற்புதமான. அப்ப 6 படை தான் அவர் சொல்லுவாரு. திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, அழகர்கோயில் தான் பழமுதிர்ச்சோலை. அதுக்கப்புறம் வந்து திருத்தணி, பழனி, ஏற்கனவே பழனி சொல்லிட்டேன், திருச்செந்தூர். அப்புறம் வந்து இதை மருதமலையெல்லாம் 7வது படைன்னு தேவரா பார்த்து கொண்டாரு. ஏன் ஜாதியை பத்தி சொல்றேன்னா, சின்னப்பா தேவர் வந்து படம் எடுத்து 6 படை வீடும் படம் எடுத்து காட்டினாரு. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு கூட்டம் வந்துச்சு. கொஞ்சம் மிச்ச மீதி வந்து தன்னுடைய ஊருன்றதால பாம்பாட்டி சித்தருடைய குகையை வச்சு அங்க ஒரு கோயில் கட்டி இப்ப கும்பாபிஷேகம் நடத்தி தான் நடக்க போதே தெரியல, நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன், தெரியல, நடந்துருச்சு. ஆகையினால அங்க கூட போன எங்க போறேன்னு எங்களுக்கு தெரியாது. அந்த சித்தரை வச்சு அவர் 7வது படம் வச்சுட்டாங்க. 6 படம் தான் முக்கியம். இப்ப எல்லாரும் தெரு தெருவா கோயிலை கட்டி கும்பிடுறாங்க. 300 அடி 400 எல்லாம் கட்ட கட்ட ஆபத்து தான் வரும். ஆபத்து ஆபத்து ஆபத்து. சின்னதா வச்சு கும்பிட்டு விஸ்வரூபம் எடுக்காம ஆன்மீகத்தை, உண்மையான ஆன்மீகத்தை பரப்புங்க. நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. 6 படையவன் யாரு? 6 படை என் முருகப்பெருமான். 6 முகம், 12 கை, 12 கண்கள், 12 ஆயுதம். அவர் அப்ப கூட சூரபத்மனா அழிக்கல. அவர் சிவனுடைய பக்தன். அழிக்காதனால அவரை வேலு மயில் ஆக்குற மாதிரி சேவலும் மயிலும் ஆக்கி தனக்கு கொடியா வச்சுக்கிட்டாரு, வாகனமா வச்சுக்கிட்டாரு. அதை கழுகாசலமூர்த்தியில இந்திரனே மயிலா வர்றாரு. ஆகையினால அதிவிரைவில் கும்பாபிஷேகம் நடக்கிற கோயில்களுக்கு போய் சின்ன சின்ன கோயில்களை உருவாக்குங்க. பெரிய கோயில்களை அரசு பார்ப்பாங்க. இல்லாதவங்க கட்டுங்க, ரோட்டுகளில் கட்டாதீங்க. ரோடு எப்படி இடிக்கிறேன் போறேன்னு சொல்லி செய்வாங்க.
நீங்க அந்த மாதிரி வேலையை செய்ய வேணாம். பழைய கோயில்கள், சிவன் கோயில் நிறையா இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, அதில் கட்டுங்க. எங்கேயோ கொண்டு வீணாக்கி செய்யாதீங்க. அவங்க மேல இடிக்கிறேன் போறேன்லாம் சொல்ல வேண்டாம். ஆகையினால எல்லா மரங்களும் தெய்வம். விநாயகர் பெருமான் எதுல இருக்காரு தெரியுமா? அருகம்புல்ல இருக்காரு. அரச மரத்துல திருமூர்த்தி இருக்காங்க. மும்மூர்த்தியை வச்சு கும்பிடுறதுதான் அது. குழந்தை இல்லாத சுத்தி வந்தா, கர்ப்ப காலங்கள்ல அவங்க சுத்தி வந்தா குழந்தை பிறக்குன்றக்காதான் சுக்குல தோஷம், தார தோஷம், மாங்கலி தோஷம் அரச மரம் வச்சாங்க. அதை அடுத்து சொல்றேன். வேப்ப மரத்துல அம்மா இருக்காங்க. இந்த மாதிரி இப்படி வந்து நம்மளை ஒவ்வொருத்தரையும் வந்து சொல்லும் போது ஒவ்வொரு இதுலையும் மரங்கள்ல இறைவன் வந்திருக்காங்க. அன்னைக்கு மரத்தை தான் கும்பிட்டாங்க, அப்புறம் கல்லை வச்சாங்க. அருவமா உருவமா சுருவமா ஆனந்தமா கும்பிட்டு ஜாதிக்கு ஒரு கோயிலை கட்டி இன்னைக்கு ஜாதி வெறியை தூண்டி வெட்டிக்கிட்டு குத்திட்டு சாகுறாங்க அன்று முதல் இன்று வரைக்கும். அந்த மாதிரி இருக்காது. ஒன்றே குலம் ஒருவனே தேவனு ஒருத்தன் தான். ஒரு சக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி கூடியவ தான் நம்ம வந்து காயத்ரி மந்திரம் சொல்றோம். 3 பேர் வரணும், வல்லமை இருந்தாதான் முடியும். திருமூர்த்தி தான் நடத்துறது. திருமூர்த்தியை தான் அவங்களா உருவாக்கிறாங்க. ஆதிபராசக்தி உருத்தி ஆதி சிவன் உருவாக்கி இவ்வளவு பேரை உருவாக்குறாங்க. அவங்க அவங்க விருப்பத்துக்கு தேங்காய் பழம் உடச்சிக்கிறாங்க, ஆடு மாடு வெட்டி பலி கொடுத்துக்கிறாங்க. அது அவங்களுக்கு சொந்தது, எல்லாத்தையும் மாற்ற முடியாது. எல்லோரும் அன்பாட இருந்து எல்லாரும் வாழ்ந்து ஆறுபடையவனுக்கு போய் வாங்க. ஆறுபடையன் கந்த கடவுள் உங்களுக்கு என்னைக்கும் காப்பாற்றுவாரு. யாரை கொன்னதாக சர்த்தம் கிடையாது, காப்பாற்றுவாரு. கந்தவேல் முருகா அப்படின்னு சொல்லி கந்த சஷ்டி கவசம் படிங்க. திருச்செந்தூர்ல வரும்போது சஷ்டிக்கு போங்க, அங்க இருப்ப வரும்போது எல்லாரும் கும்பிடுங்க. எங்கெங்க இருக்கோ தானம் தர்மம் பண்ணுங்க. முருகன் எப்படி இருக்காரோ அது மாதிரி உங்க வீட்டுல குழந்தைகள் விளையாடும். அவங்கள வந்து தாறுமாறா திட்டாதீங்க. கந்த கவசம் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க, பெரியவங்களோட புக்குகளை படிங்க. இந்த ராமாயணம் படிக்க படிக்க என்ன ஆயிரும், உங்களுக்கு பல கஷ்டங்களை கொடுக்கும். அதனால தவறா நினைக்காதீங்க. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்று. காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, உங்களுக்கு நோயெல்லாம் ஓடி போயிடும். வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி எங்கெங்கேயோ கொண்டு போறான். ஆனா நம்ம எதை கூடாதோ பேசன் கேள்னு சொல்லி பிள்ளைகளை அசிங்கப்படுத்துறீங்க, விளம்பரத்துல போடுறீங்க, டான்ஸ் ஆட விடுறீங்க, அதெல்லாம் இல்லை. படிப்பு சொல்லி கொடுங்க. ஆயக்கலை 64 கலையும் சொல்லி கொடுத்து படித்தவங்ககிட்ட சொல்லி அந்த என்னென்ன பிள்ளைகளுக்கு பயிர் படிதோ அதுகளை எல்லாமே படிக்க வச்சு அந்த தொழிலும் கத்துக்கங்க. இதுதான் உண்மை. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் அன்போட இருக்கணும். நாளை என்பது பொய். முருகனுடைய அருள்னால அதிவிரைவில் நல்ல செய்தி வரும். நல்லா இருக்கணும் நீங்க எல்லாரும். மீண்டும் சந்திப்போம்.